மாதம் ரூபாய் 10 லட்சம் வரை சம்பாதிக்கிறேன். யூடியூப் பிரபலமாக மாறிய லாரி ஓட்டுநர். வருமானத்துக்கு தான் இந்த வேலை, ஆனால் சமைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது என சுற்றி உள்ளவர்களிடம் ராஜேஷ் ரவானி கூறிக்கொண்டே இருப்பாராம். யூடியூப் பிரபலமாக மாறிய லாரி ஓட்டுநர் ஒரு மாதத்திற்கு அதிகபட்சமாக 10 லட்சம் ரூபாய் வரை சம்பாதிப்பதாக தெரிவித்துள்ளார். இப்படி வெஜ், நான்வெஜ் என எந்த பேதமுமின்றி விதவிதமாக உணவுகளை சமைத்து நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, நாங்க உங்களுக்கு லட்சக்கணக்கில் பணம் தந்து கொண்டே இருக்கிறோம், இப்படியெல்லாம் கனவுல தான் யாராவது சொல்லுவாங்க என்று எண்ணுபவரா நீங்கள்? அப்படியென்றால் ஜார்க்கண்டை சேர்ந்த இந்த லாரி ஓட்டுநர் பிளஸ் யூடியூப் பிரபலம் குறித்து நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். ராஜேஷ் ரவானி லாரி ஓட்டுவதில் சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் கொண்டவர். வருமானத்துக்கு தான் இந்த வேலை, ஆனால் சமைக்கிறது தான் ரொம்ப பிடிச்சது என சுற்றி உள்ளவர்களிடம் எப்போதும் ராஜேஷ் ரவானி கூறிக்கொண்டே இருப்பாராம். அப்போது சிலர் கூறிய ஆலோசனைகளின்படி தோன்றியுள்ளதுதான் இந்த யூடியூப் வாழ்க்கை என்று கூறுகிறார் ராஜேஷ் ரவானி. சமையலில் இருந்த ஆர்வத்தால் ஆர் ராஜேஷ் பிளாக்ஸ் என்ற யூடியூப் சேனலை அவர் தொடங்கினார். முதலில் பெரிதாக வரவேற்பு இல்லை என்றாலும் தனக்கென ஒரு தனி பாணியை உருவாக்கி கொண்டு ராஜேஷுக்கு தற்போது யூடியூபில் சுமார் 18 லட்சம் பின்தொடர்பாளர்கள் உள்ளனர். முதலில் வாய்ஸ் ஓவரில் வீடியோ பதிவிட்டு வந்ததாகவும் பின்னர் ரசிகர் ஒருவரின் வேண்டுகோளை ஏற்று திரையில் தெரிய ஆரம்பித்ததாகவும் கூறிய ராஜேஷ் ஒரே நாளில் அந்த வீடியோ 4.5 லட்சம் பார்வையாளர்களை பெற்றதாகவும் விவரிக்கிறார். நாட்டின் பல்வேறு இடங்களில் லாரி ஓட்டிச் செல்லும் போது அங்கு கிடைக்கும் பொருட்களை கொண்டு லாரியிலேயே சுவாரஸ்யமான முறையில் சமைத்து சாப்பிடுவதுதான் இவ்வளவு பிரபலமாக முக்கிய காரணம். லாரி ஓட்டும் வேலை மற்றும் யூடியூப் சேனல் இரண்டையும் ஒரே நேரத்தில் நிர்வகிக்கும் ராஜேஷ் தனது சொந்த கிராமத்தில் மிக பிரம்மாண்டமாக வீடு ஒன்றை கட்டி வருகிறார். லாரி ஓட்டுநராக மாதத்துக்கு 25,000 முதல் 30,000 வரை சம்பாதிப்பதாகவும் யூடியூப் மூலம் 4 முதல் 5 லட்சம் வரை சம்பாதிப்பதாகவும் நேர்காணல் ஒன்றில் ராஜேஷ் தெரிவித்துள்ளார். அதிகபட்சமாக ஒரு மாதம் 10 லட்சம் ரூபாய் கூட வருமானம் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மாதம் 500 ரூபாய் கூட வருமானம் இல்லாத ஒரு குடும்ப பின்னணியில் இருந்து வந்து யூடியூப் மூலம் லட்சாதிபதியாகியுள்ள ராஜேஷ் தொடர் முயற்சியால் கனவுகளுக்கு உயிர் கொடுக்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மாறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.